Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. நம்ம பாபாவுடைய அருட்பெரும் கருணையினால இன்னைக்கு நம்ம பன்னிரெண்டாவது பாட்டான சாயி ரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன கருணான்னு சொல்லக்கூடிய பாடலை வந்து நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ இது அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல பதினெட்டாவது பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த பதினெட்டாவது பக்கத்தை எடுத்துக்கோங்க. ரொம்ப அற்புதமான பாடல் இது, கற்றுக்குப்போம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சத்குருநாதா. நம்ம இப்போ பாபாவுடைய காக்கடை ஆரத்தியில் பதினோராவது பிரார்த்தனையை நம்ம படித்தோம். இப்போ பன்னிரெண்டாவது பாட்டு ரொம்ப அமோகமான பாட்டு. இது ரொம்ப ஃபேமஸான பாட்டும் கூட. நம்ம தாஸ்கனு மகாராஜோடைய ஹிருதயத்திலிருந்து நம்ம பாபா நமக்காக கொடுத்த பாட்டு. என்ன சொல்கிறது அப்படின்னா, ஷிரடி கஷேத்திரத்தில் ரொம்ப புகழ்பெற்ற பாடல்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஷிரடி மாஜே பண்டரபூரம் இந்த சாயி ரகம் நஜர் கருணான்னு சொல்லக்கூடிய பாட்டுனா ரொம்ப எல்லாருக்கும் கொல்ல பிரியம். ஏன்னா அதில் இந்த பாடலில் அவ்வளோ கருணையை கொட்டுற மாதிரி வரிகள் உண்டு. ஸோ இப்போ வந்து இந்த பன்னிரெண்டாவது பாட்டை இன்றைய வகுப்பில் வந்து நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். ரொம்ப அழகாக வாக்கில் நுழையும் இந்த பாடல் எல்லாம், கேட்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடிலாம் கேட்டிருக்கீங்களான்னு தெரியாது, ஆனாலும் பரவாயில்லை, இந்த வகுப்பு மூலமாக இந்த பாட்டை பாடுறதுக்கு குருநாதரும் அடியவர்களும் நமக்கு கிருபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம பாடி பாபாவுடைய அனுகிரகத்தினால கற்றுக்கொள்வோம். பன்னிரெண்டாவது பாட்டு. ஸோ இது வந்து பதினெட்டாவது பக்கத்தில் இருக்குது. பன்னிரெண்டாவது பாட்டு கருணை பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல், தாஸ்கனு மகாராஜால எழுதப்பட்ட பாடல். இதை வந்து இப்போ நம்ம பாடி கற்றுக்கொள்வோம். சாயிரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா, சாயிரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா, जाना तुमने जगत बसारा सबकी जोड़ जमाना, जाना तुमने जगत बसारा सबकी जोड़ जमाना, साई रगम नजर करना पचोंगा पालन करना, साई रगम नजर करना பச்சோங்கா பாலன் கருணா. இதுக்கு ஃபஸ்ட்டு தமிழ் அர்த்தம் என்னன்னா, சாய்நாதா பிரபு, எங்களை கருணையுடன் பாருங்கள், உங்கள் குழந்தைகளான எங்களை காத்தருளுங்கள். இந்த உலகத்தை மாயை ஆட்டை படைப்பது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இதை இப்போ இன்ச்சு டு இன்ச்சாக நம்ம கற்றுப்போம். சாயி ரகம் நஜர் கருணா, சாயி ரகம் நஜர் கருணா, சாயி ரகம் நஜர் கருணா, பச்சோங்கா பாலன கருணா. சாயி ரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன கருணா. இப்போ பாடுறேன். சாயி ரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா, சாயி ரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா. அடுத்ததா ஜானா துமொனே ஜகத் பசாரா. ஜகத் பசாரானா இந்த உலகம் பொய் அப்படின்றது அர்த்தம். ஜானா துமொனே ஜகத் பசாரா சபகி ஜூட ஜமானா. ஜானா துமொனே ஜகத் பசாரா சபகி ஜூட ஜமானா. ஜானா துமொனே ஜகத் பசாரா சபகி ஜூட ஜமானா. ஸோ திரும்ப வரக்கூடிய வரிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். திரும்ப பாடுறேன். ஜானா துமொனே ஜகத் பசாரா சபகி ஜூட ஜமானா, ஜானா துமொனே ஜகத் பசாரா सबके जूड़ जमाना, साई रगम नजर करना बच्चोंगा पालन करना, साई रगम नजर करना बच्चोंगा पालन करना. मै अंतागुम बंतापका मुझसे प्रभु दिखलाना, मै अंतागुम वंतापका मुझसे प्रभु दिखलाना, साई रगम नजर करना बच्चोंगा पालन करना, साई रगम नजर करना பச்சோங்கா பாலன் கருணா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா, நான் ஒன்றும் அறியாத குருடன் பாபா, உங்களை தவிர வேற யாரும் இல்லாத ஒரு பக்தன், கடவுள் தரிசனத்தை எனக்கு நீங்கள் தாருங்கள் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு டு இன்ச்சா கற்றுப்போம். மை அந்தாகும், மை அந்தாகும் பந்தா அபகா, பந்தா அபகா. மை அந்தாகும்னா எனக்கு கண்ணு தெரியாது சாமி அப்படின்னு அர்த்தம். பந்தா அபகானா உங்களை தவிர எனக்கு வேற யாருமே இல்லை பிரபு அப்படின்றது அர்த்தம். முஜசே பிரபு திக்கலானா, கடவுளோட தரிசனத்தை எங்களுக்கு கொடுங்க சுவாமி அப்படின்றது. ஸோ my அந்தாகும் பந்தா அப்பகா முஜசே பிரபு திக்கலானா. மை அந்தாகும் பந்தாபகா முஜசே பிரபு திக்கலானா. மை அந்தாகும் பந்தாபகா मुझसे प्रभु दिखलाना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. दास गनो गहे अबज्ञा बोलुम तक कई मेरी रसना. दास गनो गेहे अबज्ञा बोलुम तक कई मेरी रसना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. இதுக்கு என்ன அர்த்தமா, உங்களோட புகழப்பாடி என்னுடைய நாக்கு சோர்ந்து விட்டது, வாயடைத்து போய்விட்டது. உங்களது வேலைக்காரன் தாஸ்கனும் வேறு என்ன பேச முடியும் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ தாசகனோ கஹே அபக்யா போலும் தக்க கை மேரி ரசனா. தாசகனோ கஹே அபக்யா போலும் தக்க கை மேரி ரசனா, அவ்வளோதாங்க. ஸோ இந்த இதுதான் பன்னிரெண்டாவது பாட்டு. இந்த பன்னெண்டாவது பாட்டை இப்போ ஃபஸ்ட்லேருந்து பாடுறேன். இந்த பாடலை எல்லாரும் கிரகிச்சுக்குங்க. சாயிரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா. சாயிரகம் நஜர் கருணா பச்சோங்கா பாலன் கருணா. जाना तुमने जगत बसारा सबकी झूठ जमाना. जाना तुमने जगत बसारा सबकी झूठ जमाना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. साई रगम नजर करना बच्चों का पालन करना. मैं अंतागुम बंतापका मुझसे प्रभु दिखलाना. मैं अंतागुम बंतापका मुझसे प्रभु दिखलाना साई रगम नजर करना बच्चों का पालन करना साई रगम नजर करना बच्चों का पालन करना। दास गनो गहे अब क्या बोलूं तक कई मेरी रसना दास गनो गहे अब क्या बोलूं तक कई मेरी रसना साई रगम नजर करना बच्चों का पालन करना साई रगम नजर करना बच्चों का पालन करना. அவ்வளோதாங்க பன்னெண்டாவது பாட்டு. ரொம்ப அற்புதமான பாட்டாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த பன்னெண்டாவது பாட்டை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம், பாடுறதுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். நாளைக்கு பதிமூணாவது பாட்டு. ரகம் ரகம நஜரு கரோ அப மோரே சாயி தும பீன கெகி முஜே மா பாப பாயி ரஹம நஜரு கரோ அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாளைக்கு வகுப்பில் வந்து அந்த பாட்டை நம்ம அனுபவிப்போம். இன்னைக்கு பன்னிரெண்டாவது பாடலில் சாயி ரகம் நஜரு கருணா பச்சோங்கா பாலன கருணா நல்லபடியாக பாபாவுடைய அனுகிரகத்தினால பாட கற்றுக்குங்க. குருநாதருடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.